உலகின் மிக பெரிய வழிபாட்டுத் தலமான அங்கோர்வாட் கோவிலை 12ஆம் நூற்றாண்டிலே கட்டினான் இரண்டாம் சூரியவர்மன். இறைவன் விஷ்ணுவிற்காக கட்டப்பட்ட இக்கோவில் காலப்போக்கில் புத்தர் கோவிலாக மாறி நிற்கிறது. நீண்ட காதுகளோடும் உயர்ந்த கொண்டைகளோடும் புத்தரை போன்ற தோற்றத்தில் இங்கு காட்சியளிக்கிறார் மகாவிஷ்ணு. சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் எந்த ஒரு அதிநவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் வெறும் 27 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது இந்த கோவில். இதன் வெளிச்சுவர் மட்டும் சுமார் 1300 மீட்டர் நீளமும் 1500 மீட்டர் அகலமும் என்றால் அதன் பிரம்மாண்டத்தை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் இப்படி ஒரு கோவிலை கட்ட வேண்டுமானால் சுமார் 300 ஆண்டுகள் தேவைப்படும் என்று கூறுகிறார்கள் பொறியாளர்கள். இந்த கோவிலை கட்டுவதற்கு பெரிய பெரிய பாறாங்கற்களும் செங்கற்களும் பயன்படுத்தியுள்ளனர். இவ்வளவு பெரிய கோவிலை கட்டி முடிக்க சுமார் 60 லட்சத்திலிருந்து 1 கோடி பாறாங்கற்கள் வரை தேவைப்பட்டிருக்க வேண்டும். அந்த கற்களை 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மலையில் இருந்து வெட்டி எடுத்து வந்துள்ளனர். தரை வழியாக பெரிய கற்களை கொண்டு வருவது சிரமம் என்பதை உணர்ந்து மலையில் இருந்து நீர்வழிப்பாதை அமைத்து கற்களை மிதவை மூலம் கொண்டு வந்துள்ளனர். இதற்காக கோவிலுக்கும் மலைக்கும் நடுவில் இருந்த ஏரியை பயன்படுத்தியுள்ளனர். முதலில் மலையில் இருந்து ஏரிக்கு செல்ல சுமார் 35 கிலோமீட்டர் தூரம் கால்வாய் அமைத்துள்ளனர். பிறகு ஏரியில் இருந்து கோவிலுக்கு செல்ல சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் கால்வாய் அமைத்துள்ளனர். இப்படி ஒரு நீர்வழி பாதையை அமைத்து அதன் வழியாக 60 லட்சத்திற்கும் மேற்பட்ட பாறாங்கற்களை படகுகள் மூலம் கொண்டு வந்துள்ள இவர்களின் அறிவியலை என்னவென்று புகழ்வது? அத்தனை லட்சம் கற்களை ஒன்றோடொன்று இணைத்து அதில் ஒரு கோவிலை அமைத்து கண்கவர் சிற்பங்களை வடித்து அறிவியலில் சாதனை படைத்துள்ளான் நம் பழந்தமிழன். அந்த கோவிலில் உள்ள 3 நிலைகளை கொண்ட உயர்ந்த கோபுரமும் அதைச் சுற்றி அமைந்துள்ள 4 கோபுரங்களும் மேருமலையை குறிக்கின்றன. அங்குள்ள சுவர்களில் அப்சரஸ் என்னும் தேவமங்கையரின் தோற்றத்தை ஆங்காங்கே காணலாம். இங்கு கிட்டத்தட்ட 2000 அப்சரஸ் சிற்பங்கள் உள்ளதாம். அது மட்டும் இல்லாமல் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் காட்சிகள், தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் காட்சிகள், சூரியவர்மன் எதிரி நாடுகளோடு போரிடும் காட்சிகள், சொர்க்கம் மற்றும் நகரம் பற்றிய விளக்கங்கள் என காண்பவரை ஈர்க்கும் சிற்பங்கள் பல உண்டு. அது மட்டுமா, தமிழ் கடவுளான நமது முப்பாட்டன் முருகன் மயில் மேல் அமர்ந்திருப்பது போன்ற சிற்பமும் 8 கைகளுடன் கூடிய 15 அடி உயர விஷ்ணு சிலையும் இங்கே காணப்படுகிறது. 14ஆம் நூற்றாண்டுக்கு பின் தாய்லாந்து, வியட்நாம், சியாம் போன்ற நாடுகள் கம்போடியாவை தாக்கியதால் அந்நாட்டு மக்கள் பசியிலும் பட்டினியிலும் வாடி இறந்து போனார்கள். ஆகையால் அங்கோர்வாட் கோவில் தன் சிறப்புகளை இழந்து காடுகளுக்குள் மறைந்து போனது. பல நூறு ஆண்டுகளாய் காடுகளிலே காணாமல் போயிருந்த அங்கோர்வாட் ஆலயங்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பெருமை மேற்கத்தியரான ஹென்றி மோகட் என்பவரையே சாரும். இவர் கடந்த 1860ஆம் ஆண்டில் இந்த கோவிலை காட்டில் கண்டுபிடித்தார். அதன் பின்னர்தான் இந்த கோவில் மீண்டும் சீரமைக்கப்பட்டு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டது. தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் இக்கோவிலை உலக பண்பாட்டு சின்னமாக அறிவித்தது யுனெஸ்கோ அமைப்பு. அது மட்டுமா, உலகின் 8வது அதிசயமாகவும் இந்த கோயில் புகழப்படுகிறது.
இன்று புத்த நாடாக இருந்தாலும் கூட கம்போடியாவில் தமிழ் கலாச்சாரங்கள் பரவி கிடக்கின்றது. அவ்வளவு ஏன், அவர்களின் பெயர்கள் பல இன்றும் தமிழ் பெயர்களாகவே இருக்கின்றன. பிள்ளையார் இன்றும் அங்கு பிரசித்தி பெற்ற கடவுளாகவே விளங்குகிறார். இப்படி உலகையே ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உலகிற்கே கற்றுத் தந்தார்கள் நம் தமிழ் மன்னர்கள். அத்தகைய கலாச்சாரத்தை நாமும் கட்டிக் காப்போம். நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை மீண்டும் உலகறியச் செய்வோம்.